Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 36. அன்பு வெறுப்பு இல்லாமல் அமைந்திராது. நீ விரும்புகிற நபரையே தான் வெறுக்கவும் செய்வாய். ஓஷோ வரிகள். இரவு உறக்கத்தை தொலைத்து படுத்திருந்தார் ஜெயராஜ். மீராவின் கண்ணீர் அவர் மனதை அசைத்து பார்த்தது. அவள் வலியை உணர்ந்தார். அவளை ஒரு இளவரசியைப் போல் கண்ணுக்குள் வைத்து தாங்கும் தானே அவர் கண்ணீருக்கு காரணம் என்பதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. 10 நாட்களுக்கு முன்பு நிகழ்ந்ததை நினைத்து பார்த்தார். கம்பெனியில் ஒரு பிரச்சனை, உடனடியாக அதை தீர்க்க வேண்டிய அவசரம். பிரபல கன்சல்டன்சியை அணுகினார்கள். சேதுதான் தொடர்பு கொண்டான். பிரச்சனையை சொல்லி ஒரு வாரத்தில் முடித்து தர வேண்டும் என்று கேட்க, ஒரு வாரத்தில் என்றால் மிஸ்டர் ரகுநந்தனை ஹையர் செய்ய வேண்டும் என்றனர். அதை கேட்டு திகைத்தான் சேது. அதை அப்படியே ஜெயராஜிடம் கூற அவரும் யோசித்தார். முதலில் பிரச்சனையை முடிக்க வேண்டுமே என்று அவரும் ஒப்புக்கொண்டார். சார், அவரை ஹையர் பண்ணா சார்ஜஸ் அதிகமாகும், உங்களுக்கு ஓகே தானே என்றனர். இவர்கள் இருவருக்கும் கடுப்பாக வந்தது. ஆனாலும் ஒத்துக்கொண்டனர். நாங்க அவர் டேட்ஸ் இருக்கான்னு கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்றோம், அப்புறமா அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கலாம் என்றதும் இருவரும் திகைத்தார்கள். அவனை பற்றி தெரியும் தான். இந்த 3 வருடங்களில் அவன் எவ்வளவு பிரபலமாகிவிட்டான் என்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவ்வப்போது பெரிய கம்பெனிகள் தரும் பார்ட்டி, அவர்களின் மீட்டிங், இப்படியெல்லாம் கூட அவனை பார்க்க முடிகிறது. அவன் வளர்ச்சியை கண்முன்னாலேயே பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்க மீரா விவரம் அறிந்து கொண்டு, நாம எதுக்கு கன்சல்டன்சி மூலமா போகணும், நான் ரகு கிட்ட டைரக்டா பேசுறேன், எனக்காக அவர் டைம் எப்படியும் ஒதுக்கி தருவார் என்று விட்டு அவர்கள் முன்னாலேயே அவனை அழைத்தாள். மீராமா! இரண்டாம் ரிங்கிலேயே அழைப்பை ஏற்றவன் அவர் பெயரை உச்சரித்ததிலேயே அவ்வளவு காதலை கொட்டினான். அதை கேட்டு அவள் முகத்தில் கர்வ புன்னகை. Raghu, we need your help. Anything for you Meera, அவள் முடிக்கும் முன் கூறினான். சிரித்து விட்டாள். எனக்கில்ல, கம்பெனிக்கு. அதுதான் ஐன்னு சொல்லாம வீன்னு சொன்னியே, அப்பவே புரிஞ்சிருச்சு. I will be there in half an hour. Raghu, Raghu. அவனோ அழைப்பை துண்டித்து விட்டான். சின்ன சிரிப்போடு, ப்ராப்ளம் சால்வ் டாடி, ரகு வரேன்னு சொல்லிட்டார், அவர் சரி பண்ணிடுவார் என்றாள் பெருமையாக. ம் என்றவர் சேதுவை பார்க்க அவனும் அவரைத்தான் பார்த்தான். மீரா வெளியே சென்றதும், இது சரியா வருமா சார் என்றான் சேது. ஏதாவது டிமாண்ட் பண்ணுவான்னு நினைக்கிறியா என்றார் யோசனையோடு. மேபி. இதுவரைக்கும் அப்படி அப்ரோச் பண்ணதில்லையே, நமக்கும் அவன் தேவை இருந்ததில்லையே சார். அவன் கூற்றிலிருந்த உண்மை புரிந்தது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா என்ன முடிவு எடுக்கணும்னு யோசிச்சு வச்சுக்கிறதுல தப்பில்லையே. அவர் தலையிடம் பலமாக அசைந்தது. சேது சென்று விட்டான். அவர் யோசனையில் ஆழ்ந்தார்.
சரியாக அரை மணி நேரத்தில் சுந்தரியோடு அங்கே இருந்தான் ரகு. எப்படி இவ்வளவு சீக்கிரம்? கார்ல தானே வந்தீங்க? கொஞ்சம் அதட்டலாகவே கேட்டாள் மீரா. ஓ, அது காரா? நான் கூட ஃப்ளைட்டுன்னு நினைச்சேன் மீரா என்றாள் சுந்தரி ரகுவை முறைத்தபடி. மீராவும் அவனை முறைக்க, 3 days ஆச்சு மீரா உன்னை பார்த்து, இப்போ எல்லாம் ரொம்ப பிஸி ஆகிட்ட. When I get a chance why should I miss? கண்களில் காதல் மின்ன கேட்டான். அவள் பதில் சொல்லாமல் ஜெயராஜிடம் அழைத்துச் சென்றாள். சேதுவும் ஃபேக்டரி மேனேஜரும் அவனுக்கு பிரச்சனையை விளக்க, ஓகே டன், பண்ணிடலாம், எத்தனை டேஸ் டைம் என்றான். 1 வீக் என்றான் சேது. ஓகே, சாதாரணமாக தோலை குலுக்கினான். சேதுவே கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் பார்த்தான். பின் சட்டென்று பார்வையை மாற்றிக்கொண்டான். பேமெண்ட் மத்தி பேசிட்டா அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடலாம். ஓ எஸ், பட் இதை கொஞ்சம் சீக்கிரட்டாக பேசுவோமா என்றான் ரகு. மீரா புரியாமல் பார்க்க சேதுவின் பார்வை அர்த்தமாக ஜெயராஜிடம் சென்றது. ரகுவும் அவரைத்தான் பார்த்தான். நேருக்கு நேர் வந்த பார்வையை மனதிற்குள் மெச்சிக்கொண்டார் அவர். ஆனால் அது நல்லதுக்கு இல்லை என்று மனதிற்குள் ஏதோ ஒன்று சொன்னது. அன்று முதன் முறை அவனை வீட்டில் சந்தித்த போது அவரை நேர்கொண்டு பார்த்தான். அதன் பிறகு இத்தனை வருடங்களில் எங்கும் அவர் பார்வையை இப்படி சந்தித்ததில்லை. ஓகே என்றார் எதற்கும் துணிந்து. மேனேஜரை பார்க்க அவர் எழுந்து வெளியில் சென்று விட்டார். பிறகு சேதுவை பார்க்க அவனும் எழுந்தான். நீங்க எங்க போறீங்க? உங்களுக்கு தெரியாம ஏதாச்சும் நடக்குதா என்ன என்றான் ரகு கிண்டலாக. அவன் புருவம் சுருக்கி பார்த்தான். நீங்க என்னை பத்தி நல்ல விதமா ரிப்போர்ட் கொடுத்திருந்தாலே இந்நேரம் நான் உங்க சாரோட மாப்பிள்ளை ஆகியிருக்க மாட்டேனா? என்ன மச்சான், நான் சொல்றது கரெக்டு தானே என்றான் ஏளனமாக. அதில் திமிரும் கலந்து இருந்தது சேதுவுக்கு புரிந்தது. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் அவன் பேசிய வார்த்தைகள் சேதுவுக்கு கோபத்தை வரவழைத்தது. அதைவிட அவன் திமிராக அமர்ந்திருந்த விதம், தன்னை ஊடுருவும் அவன் பார்வை, அதில் கொஞ்சமாக ஒளிந்திருப்பது போல் இருந்த கோபம், இப்போது நீ என்ன செய்வாய் என்ற இருமாப்போடு ஒரு புன்னகை, இதையெல்லாம் அவனால் கண்டுகொள்ள முடியாமல் போனால்தான் ஆச்சரியம். அவனும் சளைக்காமல் அவனிடம் நிமிர்வாக கூறினான். நீங்க பேச வேண்டியது சார் கிட்ட மிஸ்டர் ரகுநந்தன். வாவ் வாவ், நான் என்ன கேட்க போறேன்னு கெஸ் பண்ணிட்டீங்க போல. தென் ஏற்கனவே எல்லாத்தையும் முடிவு பண்ணி வச்சாச்சா? மிஸ்டர் ரகுநந்தன், நான் சாரோட பர்சனல்ல என்னைக்கும் தலையிட்டதில்லை. Got it? அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொந்தமா யோசிக்க தெரியாதவர் நினைச்சிங்களா? கோபத்தை அவன் அடக்குவது நன்றாகவே தெரிந்தது. உரக்க சிரித்தான் ரகு. அதில் அவன் கோபம் இன்னும் அதிகமாகியது. ஜெயராஜோ எதையும் இடைநிறுத்தவில்லை. இருவரையும் பேசவிட்டு இருவரின் வார்த்தைகளையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார். கூடவே மீராவின் முகமாற்றத்தையும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்.
சுந்தரிதான் கொஞ்சம் பயந்து விட்டாள். சார் என்றாள். அவளை கை காட்டி அமர்த்தியவன் இப்பொழுது ஜெயராஜை பார்த்தான். நாம டீல் பேசலாமா என்றான் நிமிர்வாக. ரகு நோ என்றாள் மீரா சட்டென்று. Please. No Raghu, don't do this, I won't accept. But why என்றான் அவளிடம் திரும்பி கோபமாக. நோ மீன்ஸ் நோ ரகு, உங்களால் முடியும்னா ஹெல்ப் பண்ணுங்க, இல்லைனா நோ ப்ராப்ளம், நாங்கள் வேற ஏற்பாடு பண்ணிக்கிறோம் என்றாள் அவசரமாக. சட்டென்று எழுந்து விட்டான் ரகு. நீயும் கேட்க மாட்டே, என்னையும் கேட்க விட மாட்டியா? அவன் குரலில் கோபம் எட்டி பார்க்க தொடங்கியது. அதில் அவள் முகத்தில் பயம் தெரிய ஆரம்பித்தது. This is not the way. குரல் உள்ளே சென்றது. ஏன் இதுல என்ன தப்பு இருக்கு மீரா? எனக்கு புரியல. ப்ளீஸ் ரகு. அவள் பார்வை ஜெயராஜை அவ்வப்போது தீண்டிக்கொண்டே இருந்தது. மீரா, உனக்கு புரியுதா இல்லையா? இது தப்பு இல்லை, புரிஞ்சுக்கோ. பொண்ணு கேட்டு வர்றவங்க யூஸ்வலாக என்ன சொல்லி கேட்பாங்க? தங்களோட வசதி, படிப்பு, அந்தஸ்து இப்படி அவங்க கிட்ட இருக்கிறத காட்டி உங்க பொண்ணை கொடுங்கன்னு கேட்பாங்க. என்கிட்ட இருக்கிறது இந்த திறமைதான் மீரா, என்னால் அதை வச்சு தான் கேட்க முடியும். ப்ளீஸ் ரகு, உங்களுக்கு புரியாது ரகு. மீரா ப்ளீஸ், நீ புரிஞ்சுக்கோ. I am sick of you. இப்போ நீ கம்பெனி பொறுப்பை ஏற்றுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் மீரா. அவன் குரலில் தயக்கம் எட்டி பார்த்தது. இதுவரை திமிராக இருந்தவன் இப்பொழுது அவளிடம் கெஞ்சத் தொடங்கியிருந்தான். என்னை பற்றியும் கொஞ்சம் யோசி மீரா, ப்ளீஸ்மா, எனக்கு பைத்தியமே பிடிக்குது. என் கஷ்டம் உனக்கு புரியவே இல்லையா? நான் தான் டெய்லியும் உங்ககிட்ட பேசுறேனே ரகு, வேணும்னா இனிமேல் டெய்லி உங்களை பார்க்க ஒரு தடவை வந்துட்டு போறேன் படபடவென்று கூறினாள். அவள் கவனம் முழுவதும் ஏதோ ஒரு பயத்தோடு ஜெயராஜிடமே இருந்தது. மீரா, உனக்கு புரியலையா? எனக்கு நீ வேணும் மீரா, எனக்கு பயமா இருக்கு மீரா. என்னை விட்டு தூரம் போற மாதிரி இப்போ எல்லாம் ஃபீல் ஆகுது. அந்த திமிர் பிடித்தவன் சுற்றம் மறந்து அவளிடம் கெஞ்சிக் கொண்டு இருந்தான். அவன் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. அவன் ஐம்புலன்களின் கவனமும் மீராவிடம் மட்டுமே. விழிகள் கூட 2 சொட்டு நீரை உற்பத்தி செய்துவிட அந்தோ பரிதாபம், அவள் தான் அதனை கவனிக்க தவறிவிட்டாள். ஆனால் அவன் அதை உள்ளிழுத்து கொள்ளும் முன் அது மற்ற மூவரின் பார்வையிலும் பட்டு தொலைத்து விட்டது. சுந்தரி அவன் நிலை கண்டு வேதனை கொண்டாள். ஏனோ சேதுவுக்கும் கூட நீ வேணும் மீரா என்று அவன் கேட்டது தவறாக தோன்றவில்லை. முதன்முறை பள்ளி செல்லும் குழந்தையின் தாயின் விரலை பிடித்து கொண்டு நீ வேண்டும் என்று அடம் பிடிக்கும் குழந்தை போல்தான் ரகு தெரிந்தான். ஆனால் மீராவின் மனமோ அவன் உணர்வுகளை படிக்க தவறிவிட்டது. அவன் கூறியதை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவன் கைப்பிடித்து மீண்டும் கூறினாள், ப்ளீஸ் ரகு. அவன் முகம் மாறியது. சிவந்த அவன் முகம் இன்னும் சினத்தில் சிவந்தது. அவள் பிடித்திருந்த கையை விலக்கினான். 2 அடி பின்னால் நகர்ந்தான். புரியாமல் அவனை பார்த்தாள் மீரா. அவன் கண்கள் தீ ஜுவாலையை அள்ளி தெளித்தபடி இருந்தன. அதில் அவளுக்கு நடுக்கம் பிறந்தது. எப்பவும் உனக்கு ப்ளீஸ் ரகு ப்ளீஸ் ரகு தான் இல்லை, ஒரு தடவை ப்ளீஸ் டாடி கேட்டாதான் என்ன குறைஞ்சிடுவ. கழுத்து நரம்பு புடைக்க வந்த அவனுடைய இடி முழக்க குரலில் உறைந்து நின்றாள் மீரா.
இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.